நிலக்கடலை உடச்சி எண்ணெய் ஆட்டுறதுக்காக காய வச்சுட்டு பார்த்துக்காங்கன்னு சொன்னாங்க. அவர் வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு குருவி முடிக்க முடியல, அனத்தான்லாம் நிறைய வந்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன ஐடியா பண்ணிட்டு படுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க. என்ன இது, என்ன பண்றீங்க?
குருவி எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடி முடிக்க முடியல. அது இப்போ இப்போ பயந்துக்க மாட்டேங்குதுங்க.
அதனால ஆ
அதனால என்னன்னா அப்படி கயிறு கட்டி அந்த துணி காய போடுற அதெல்லாம் கட்டிக்கிட்டேன்.
ஆ
இப்போ என்னன்னா எடுத்தா அங்கே
அங்க பாருங்க. இப்போ அங்க அன அனத்தாங்குருவி எல்லாம் வந்தா ஓடி போயிருது.
இப்போ ஓடி போயிடும்.
வீட்டுல இருக்கிற பக்கெட்டு, துணி, பையி, டப்பா எல்லாத்தையும் எடுத்து எப்படி கட்டி வச்சுக்கிறாரு பாருங்க. அங்க இருந்து இதை இங்க இருந்து கவர் கட்டிக்கிட்டு இதுல எல்லாம் கட்டி வச்சுட்டு இப்ப அனத்தாங்குருவி எல்லாம் வந்தா ஓடி போயிருது. இப்படி ஆட்டினா பாருங்க. நிலக்கடலை எண்ணெய் ஆட்டுறதுக்கு வேண்டி உடச்சிட்டு வந்து காய வச்சிருக்குது. இதை வந்து அணில் குருவி எல்லாம் சாப்பிட்றதுனால இப்படி பாருங்க எப்படி அணில் வந்து சாப்பிடுது. அதான் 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 அதான்
அதான் அதான் ஓடி போயிடும். இது எப்படி வருது?
பாருங்க, இப்படி வந்து குருவி சாப்பிட்டு போறதுனாலதான் ம் ம் <laughs> அதனாலதான் அவனு ஆ
ஓடுது ஓடி போயிட்டா. ஆ அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே நல்லா எந்திரிச்சு எந்திரிச்சு நீங்க சும்மா முடிஞ்சாலும் போகாது.
ஆமா, அப்படி ஐடியா பண்ணிட்டு வந்து இங்க மு அங்கேயே உட்காந்து இங்க முடிக்கிறது.
ம் ஆமாம்.
ம் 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 இந்த அப்பப்ப கிண்டி விடணும்.
என்னன்னா ஒரு கிண்டு கிண்டும். ஆமாம்.
கடலெண்ணெய் ஆட்டுறதுக்காண்டி வாங்கிட்டு வந்து கடலக்கொட்டை உடச்சி வச்சுக்குதுங்க. இது இருபது கிலோ கடலக்காய்க்கு பத்து கிலோ கடலக்கொட்டை தான் வந்துக்குது.
ஆ பதினோரு கிலோ.
பதினோரு கிலோ.
இது ஆட்டினா எவ்வளோ எத்தனை லிட்டர் என்ன வருதுன்னு தெரியல. ஆட்டி பார்த்துட்டு சொல்லலாம்.
எத் எத்தனை லிட்டர் எண்ணெய் வருதுன்னு தெரியல.
சரி, எவ்வளோ வந்தாலும் நம்ம சொந்தமாக ஆட்டது.
ம் ம் ஆ
ம் நீட்டாக ஆட்டிக்கிட்டோம். அதாவது என்னன்னா அந்த கெட்டு போ கசப்பு வர கள்ளப்பட்டு இருக்குதுல்ல, அதெல்லாம் சுத்தமாக பொறிக்க வச்சு சுத்தமான கள்ளப்பட்டை பொறிக்க எடுத்துட்டோம்.
ஆ கெட்டு போ ஆ ம் எண்ணெய் நல்லா இருக்கும், எண்ணெய் கம்மியாக தான் வரும்.
ஆனால் எண்ணெய் வந்து நல்லா இருக்கும், கம்மியாக தான் வரும்.
<laughs> ம்.